வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே புகழ்ந்து பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த பாராட்டு, எதற்கு இந்த பாராட்டு, நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த வாரம் பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை மையப்படுத்தி ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாரு. இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாயத்தினுடைய தலைவர்கள், இயக்கத்தினுடைய தலைவர்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், பிரமுகர்கள் சொல்லிட்டு பலருமே பங்கெடுத்தாங்க. அப்ப பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன ஒரு விடயம் தான் பெரிய அளவுல வைரலாச்சு. என்ன அந்த விடயம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு நிலைத்து நிற்குது அப்படின்னாக்க அதற்கு காரணம் அம்மையார் திரு ஜெயலலிதா அவர்கள் தான். 69% இடஒதுக்கீடு. உச்சநீதிமன்றம் என்ன ஆணையிட்டு இருந்தாங்கன்னா, 50% இடஒதுக்கீடு மட்டும்தான் அனைத்து மாநிலங்களுமே கொடுக்கணும், 69% இடஒதுக்கீடுலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திருந்தாங்க. ஆனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு அவங்க 9வது அட்டவணையின் கீழே இதை கொண்டு வந்தாங்க. மாநிலத்தினுடைய முழுமையான சுயாட்சியின் அடிப்படையில அவர்களுடைய அதிகாரம் அங்கீகாரத்தை பயன்படுத்தி இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு 69% இடஒதுக்கீடு என்பது தப்பிச்சிருக்கு. இருப்பினும் ஒரு பிரச்சனை எழுந்திருக்குது, ஷெட்யூல் ஆயிடுச்சு அப்படின்னாக்க இப்போ நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்குது. 69% இடஒதுக்கீடை கேன்சல் பண்ணணும், நிராகரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் 69% இடஒதுக்கீட்டினை நிராகரித்து விட்டார்கள் எனில் மிகப்பெரிய சமூக நீதி ஆபத்து என்பது எழும். திமுக மிகப்பெரிய அளவுல ஒரு அவலநிலையை சந்திக்கும். அதற்காக நாமெல்லாம் ஒன்று கூடணும். வரக்கூடிய 20ஆம் தேதி அந்த போராட்டத்தையுமே முன்னெடுத்து நாம நடத்தணும்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருந்தாங்க. இது அதிமுகவினருக்கு மத்தியில வெகுவாக பார்த்தோம் அப்படின்னாச்சு இந்த நியூஸ் அப்படிங்கிறது பரவிச்சு. அதிமுகவினுடைய அமைச்சர்கள் நம்மளுடைய CV Shanmugam அவர்கள் உட்பட, அடுத்து ஜெயக்குமார் அவர்கள் உட்பட, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு மீட்டிங்ல கடந்த 2 நாட்களுக்கு முன்பா நடந்தது. அப்ப பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு உண்மையை பேசியிருக்கிறாரு, அது வந்து மிகப்பெரிய ஒரு விடயம், அதற்காக என்னுடைய பாராட்டை நான் தெரிவிச்சுக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்குள்ள இவங்க எல்லாம் அரசியல் அரசியல் சொன்னாங்க, ஆனா இப்ப கிடையாது. அதிமுக அப்பவே 69% இடஒதுக்கீடை பாதுகாத்தது. அதற்கான முழு பொறுப்பை ஏற்று நம்மையர் திரு ஜெயலலிதா அவர்கள் அதை கட்டி காண்டார்கள் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே சொல்லியிருக்கிறாரு. மேலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்க கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த விடயத்தை தவிர்த்திருக்கலாம், இந்த விடயத்தை வந்து பேசாம இருந்திருக்கலாம். இருப்பினும் ஜெயலலிதா அவர்கள் பத்தி பேசினதுக்கும் இடஒதுக்கீடு குறித்து பேசினதுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அதிமுகவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு மிக முக்கியமான விஷயம் இது.
இந்த விஷயத்துக்கு ஒன்று கூடணும்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில தமிழகத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொரு சமூகங்களுக்குமான இடஒதுக்கீடை முறையாக அவர்களுக்கு பகுத்தாய்வு கொண்டு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்துல பாமக இந்த விடயத்தை கையில் எடுத்திருக்குது. இதற்கு பலரும் அவர்களுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, பலரும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த வன்னியர்கள் ஏதாவது எடுத்தா முன்னெடுத்தாலே அதற்கு பட்டியல் சமுதாயம், பரியல் சமுதாயம் எல்லாமே ஒரு எதிர் சமூகம் போல பிம்பம் கொண்டு காட்டிட்டு கொண்டிருந்த திமுகவுக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக ஜெகன்மூர்த்தி அவர்கள் நேற்று தினம் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பாமகவை தொடர்பு கொண்டு நாங்களும் வந்து இதுக்கு ஆதரவு தரோம், நான் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறேன், என்னையும் வந்து நீங்க சேர்த்துங்க, நம்ம எல்லாமே ஒண்ணு சேர்ந்து போராடுவோம்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லியிருக்கிறாங்க. நாளைய தினம் களம் வேற மாதிரி இருக்க போகுது, களம் வேற மாதிரி இருக்க போகுது. பாமகவின் பின்னால் ஒரு மாபெரும் எழுச்சியோடு, பாமகவின் பின்னால் ஒரு மாபெரும் உத்வேகத்தோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை சமூகம் எல்லாமே பாமகவின் பின்னால் அணிதிரள தொடங்கி இருக்குது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசக்கூடிய ஒரு விடயம், பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் குறிப்பிட்டு வன்னியர் மக்களுக்காக மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களினுடைய இடஒதுக்கீட்டினை மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் வகையில இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான போராட்டத்தை பாமக முன்னெடுத்திருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லோருமே அணிதிரண்டிருக்கிறாங்க. நாளைய தினம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பும் என்பது சென்னையில எழப்போகுது. திமுகவிற்கு தற்போதே அடிவயிறு கலங்க ஆரம்பிச்சிருக்கும். எப்படியாவது இவங்களை மோத விட்டு இவங்களை எப்படியாவது சண்டை போட வச்சு எப்போதுமே பிரிச்சு வச்சு நாம ஆட்சியாளர் நினைச்சிட்டு இருந்தா நாளைக்கு ஒண்ணு சேர போறாங்களேன்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இன்னைக்கு கமெண்ட்ல வந்து ஏதாவது பேசுவாங்க, அப்படி இப்படி இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, உள்ளபடியே திமுகவினர் மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்கிறாங்க. அதிர்ச்சிக்கான அச்சாணி என்பது நாளைய தினம் போடவிருக்கிறது. எனவே சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.